Bakthi Mithran நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். ருது நட்சத்திர பலன்கள் என்பது ஒரு பெண் பருவமடைந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அந்த பெண்ணின் வாழ்க்கையை பற்றிய சில பலன்களை குறிப்பதாகும். இந்த பலன்கள் ஜோதிட சாஸ்திரத்தின்படி குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஒரு பெண் பருவமடைந்தால் அந்த நட்சத்திரம் அந்த பெண்ணின் வாழ்க்கையில் எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பெண் ருதுவானால் நல்லா சுகமாக இருப்பாங்க. ஆனால் கெட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கெட்ட பேர் எடுப்பாங்க. பழிவாங்கும் குணம் ஏற்படும். பரணி நட்சத்திரம் அன்று ருதுவானால் நல்ல குழந்தைகள் பெற்று சௌபாக்கியமாக வாழ்வாங்க. ஆனால் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிராப்தமே அவங்களுக்கு ஏற்படாது. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருந்தால் பொறாமப்படுவாங்க. பொறாம குணம் ஜாஸ்தியாகும். கிருத்திகை நட்சத்திரம் அன்று ருதுவானால் எல்லார்கிட்டையும் கோவப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு உறவுகள்லேருந்து பிரிஞ்சு இருப்பாங்க. வறுமையை அனுபவிப்பாங்க. தரித்திரம் உண்டாகும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் ஏற்படவும் ரொம்ப காலதாமதமாகும். ரோகிணி நட்சத்திரம் அன்று ருதுவானால் எல்லா நன்மையும் உண்டாகும். புத்திர பாக்கியமும் பெற்று எல்லா சம்பத்துகளும் உண்டாகும். மிருகசிரீஷம் அன்று ருதுவானால் கணவனுக்கு இனியவளா பிரியமானவளா சுகமாக இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரம் அன்று ருதுவானால் நிர்பாக்கியமாக இருப்பாள். எந்த பாக்கியமும் தங்காது. இதனால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக ஏற்பட்டு கடைசியில் எல்லாரையும் வெறுக்கக்கூடியவங்களாக மாறிடுவாங்க. புனர்பூசம் அன்று ருதுவானால் பதிவிரதையாக இருப்பாங்க. ஆனால் கணவனை விட்டு பிரிஞ்சு தனிமையில் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது ஒரு கடுமையான தோஷத்தை உண்டாக்கக்கூடிய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அன்று ருதுவானால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். ஆனால் கணவனோடு சண்டை சச்சரவு உண்டாகி பிரிவை சந்திப்பாங்க. இந்த பூச நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் இப்படி தான். ஆயிலம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் மாதவிடாய் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டாகும். கணவனிடத்தில் கபடமாக இருப்பார்கள். மகம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் கணவனுக்கு மிகவும் பிரியமானவளாக இருப்பாங்க. ஆனால் புத்திர நாசம் உண்டாகும். புத்திரனால நாசம் உண்டாகும். அசிங்கம் அவமானம் உண்டாகும். பூரம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் குழந்தை பிறக்க தாமதமாகும். அதாவது கர்ப்பம் அழியும். கர்ப்பம் தரிக்க தாமதமாகும். உத்திரம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் தனம் தானியம் பாக்கியம் உண்டாகும். பெரும் பாக்கியவதியாக இருப்பாங்க. பிறருக்கு உதவக்கூடியவங்களாக இருப்பாங்க. அஸ்தம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் அந்த பெண் ரொம்ப இனியவளாக நல்லவளாக இருப்பாள். ஆனால் எவ்வளவும் ஆகாது. பொன் பொருள் தானியம் அனைத்தும் நாசமடையும். எல்லாமே அஸ்தமனமாகும். சித்திரை நட்சத்திரம் அன்று ருதுவானால் அறிவாளியாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்காது. வறுமையோடு இருப்பாங்க.
சுவாதி நட்சத்திரம் அன்று ருதுவானால் நிறைய குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி கலகம், சண்டை, சச்சரவு உண்டாகும். விசாக நட்சத்திரம் அன்று ருதுவானால் உடல் ரீதியாக நிறைய துன்பங்கள் உண்டாகும், கஷ்டம், வறுமை உண்டாகும், தோஷம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் பதிமேல் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, ஆனால் வியாதி உண்டாகும். கேட்டை நட்சத்திரம் அன்று ருதுவானால் கற்புக்கு களங்கம் உண்டாகும், வாழ்க்கையே ஜெயிலு மாதிரி விரக்தியாக இருக்கும். மூல நட்சத்திரம் அன்று ருதுவானால் எல்லா நன்மையும் உண்டாகும், புத்திர பாக்கியமும் உண்டாகும். பூராட நட்சத்திரம் அன்று ருதுவானால் எப்பவும் व्यசனமாகவே இருப்பாங்க, மற்றவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க, சொந்த காலில் நிற்க மாட்டாங்க, அடுத்தவருடைய தயவில் தான் வாழ்வாங்க, பிறரின் வசத்தில் இருப்பாங்க. உத்திராடம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் நியாய தர்மங்களை அறிந்தவங்களாக இருப்பாங்க, சகல சௌபாக்கியங்களும் பெற்று சுபிட்சத்தோடு வாழ்வாங்க. திருவோணம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் பெரும் பாக்கியவதியாக இருப்பாங்க, சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும், சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் அன்று ருதுவானால் தனம், தானியம், புத்திரப்பேறு எல்லாம் உண்டாகும். வாழ்க்கையின் பிற்பகுதியில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற நட்சத்திரம். சதய நட்சத்திரம் அன்று ருதுவானால் நீண்ட ஆயுள் இருக்கும், ஆனால் பொன் பொருள் எல்லாத்தையும் இழந்து வறுமையில் வாடுவாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் அன்று ருதுவானால் பிணி உள்ள கணவனை அடைவாங்க. இதனால் குழந்தை பிறக்க ரொம்ப தாமதமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று ருதுவானால் பொன் பொருள் தனம் தானியம் எல்லாம் கைவிட்டு போகும். வறுமை வந்து ஆட்கொள்ளும், தரித்திரம் தாண்டவம் ஆடும். வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். ரேவதி நட்சத்திரம் அன்று ருதுவானால் சகல சம்பத்துகளும் கிடைக்கப்பெற்று சௌபாக்கியவதியாக வாழ்வாங்க, எந்த குறையும் இல்லாமல். மேற்சொன்ன பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். மேலும் சில தோஷமான நட்சத்திரங்களுக்கான பரிகாரங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் அசல் வீடு வாழப் பொருட்கால் என்பதற்கான பரிகாரம், வன்னி மரத்து குச்சிகளால் ஓமம் வளர்த்து அந்த அக்னியை 27 சுற்று வலம் வரணும். இப்படி செய்தால் மேலே சொன்ன தோஷம் நிவர்த்தியாகும். கிருத்திகையில் ருதுவானால் மிக தரித்திரமாக இருப்பாங்க என்பதற்கு பரிகாரம், விரதமிருந்து ஸ்ரீ முருகப்பெருமானின் ஆலயங்களில் சென்று 27 மாவிளக்கில் பசு நெய் விட்டு விளக்கு ஏற்றி 27 சுற்று வலம் வரணும். பிறகு 27 பேருக்கு அன்னதானம் செய்தால் கிருத்திகை நட்சத்திரத்திற்கான தோஷம் விலகும். திருவாதிரையில் ருதுவானால் நிர்பாக்கியமாக இருப்பாங்க என்பதற்கான தோஷ பரிகாரம், குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அல்லது வயது முதிர்ந்த ஆச்சாரத்தோடு இருக்கக்கூடியவரை அழைத்து வந்து அவருக்கு உண்டான மரியாதைகளை செய்வித்து வஸ்திரம், சந்தனம், மஞ்சள், குங்குமம், அச்சதை, தாம்பூலம், தட்சணை கொடுத்து அவரை சுற்றி வந்து காலில் விழுந்து எழுந்து நமஸ்கரித்து அனுப்பினால் மேலே சொன்ன தோஷம் நீங்கும்.
புனர்பூசம் பதிவிரதை போல் இருப்பாங்க, திருமணமாக தாமதமாகும். அப்படியே திருமணமானாலும் பிரிவு முறிவு இவையெல்லாம் ஏற்படும். இதற்கான பரிகாரம் பண்ட பலகாரம் செய்து தானம் கொடுத்தால் இந்த தோஷம் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரம் கணவனுக்கு கபடியாக இருப்பாள் என்பதற்கு பரிகாரம் நல்ல வாசனையுள்ள அதிமதுரம் வேரை சிறு பிள்ளைங்களுக்கு தானம் கொடுக்கவும், சிவாலயம் சென்று தீபாராதனை செய்யவும் இந்த தோஷம் விலகும். மகம் நட்சத்திரம் புத்திர நாசமடைவாள் என்பதற்கு பரிகாரம் கிராமங்களில் உள்ள தேவதைகளுக்கு பொங்கல் வைத்து மாவிளக்கில் பூஜை செய்தால் தோஷம் நீங்கும். பூரம் நட்சத்திரம் கர்ப்பம் நாசமடைவாள் என்பதற்கு பரிகாரம் குலதெய்வத்திற்கு பூஜை நைவேத்தியம் செய்தால் இந்த தோஷம் நீங்கும். ஹஸ்த நட்சத்திரம் எவ்வளவும் ஆகாது என்பதற்கு பரிகாரம் பிரதமை திதி அன்று தர்ப்பை குச்சிகளை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலில் 108 நாள் தினமும் நெற்றியில் திலகமிட்டு வரணும். 108வது நாள் ஒரு சிவாலயம் சென்று சிவனுக்கு 108 வில்வ இலைகளும் 108 வெண் தாமரை புஷ்பங்களும் இவற்றால் அர்ச்சனை செய்து நவகிரக பூஜை செய்து பிறகு அன்னதானமும் செய்தால் இந்த தோஷம் நீங்கும். சித்திரை நட்சத்திரம் வாழ்வு குன்றிப்போகும் என்பதற்கு பரிகாரம் விஷ்ணு அல்லது சிவாலயங்களில் 108 செந்தாமரை, 108 வெண்தாமரை, 108 சிவந்த தாழம்பு இவைகளை பக்தியோடும் மந்திர விதிகளோடும் அபிஷேகம் அர்ச்சனை நைவேத்தியம் செய்து பிறகு நெல்லி மரத்தின் கீழே குடும்பத்தோடு அமர்ந்து உணவு சாப்பிட்டால் இந்த தோஷம் நீங்கும். விசாக நட்சத்திரம் அழுக்கடைந்திருப்பாள் என்பதற்கு பரிகாரம் ஒரு கலசத்தில் சுத்த ஜலம் விட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கலசத்தோட ஒரு புடவையும் சேர்த்து மங்களகரமான ஒரு பெண்ணுக்கு தானம் பண்ணால் இந்த தோஷம் நீங்கும். கேட்டை நட்சத்திரத்தில் ருதுவானால் சிறை இருப்பாள் என்பதற்கு பரிகாரம் அரச மரத்தை 108 சுற்று வலம் வந்து குலதெய்வத்துக்கு ஓமம் வளர்த்து பூஜை செய்தால் இந்த தோஷம் நீங்கும். பூராட நட்சத்திரம் விசனமாக இருப்பாள் என்பதற்கான பரிகாரம் சிவாலயங்களில் தாமரை தண்டில் திரி போட்டு எண்ணிறந்த விளக்குகள் வைத்து அபிஷேகம் அர்ச்சனை நைவேத்தியம் செய்து கல்யாண பூசணிக்காயை தானம் கொடுக்கவும். இப்படி செய்தால் இந்த தோஷம் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரம் பிணியுள்ள கணவனை அடைவாள் என்பதற்கு பரிகாரம் பானக நீரோடு தாம்பூலமும் சேர்த்து தானம் செய்ய மேலே கூறிய தோஷம் நீங்கும். தோஷமான நட்சத்திரம் கொண்டவர்கள் மேலே சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து இறைவனின் அருள் பெற்று எல்லா நலன்களும் எல்லா பலன்களும் எல்லா பாக்கியங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்று தீர்க்காயுசோடு தீர்க்க சுமங்கலியாய் வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.